இப்போ பாருங்க, அல்லாஹு தாலா குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபியூனி, திரும்ப அந்த விஷயத்துக்கு வரும். நபியை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுடைய நேசமும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் கிடைத்தால்தான் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய தக்குவா கிடைக்கும், தக்குவாவுடைய சொர்க்கம் கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல நபியை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது எந்த நிபந்தனையுமே போடலை. அப்ப முழுமையான பின்பற்றுதல் என்பது யாருக்கு மட்டும் சொந்தமானது? ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் சொந்தமானது. அந்த பின்பற்றுதலை நம்ம யாருக்கு மட்டும் கொடுக்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும். அவர்களுக்கு பிறகு ஈவன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருந்தாலும் கூட, உமர் அவர்களாக இருந்தாலும் கூட, நன்மையான விஷயங்களில் மட்டும்தான் நாம் அவர்களை பின்பற்றுவோம். புரியுதா இல்லையா? இப்போ பாருங்க, சூரா அத்தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூறாவது வசனம், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான். முந்தியவர்கள் முதலாம் அவர்கள், முஹாஜிர்கள் அன்சாரிகள், இன்னும் நன்மையில் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள். அல்லாஹ் இவர்கள் அனைவரையும் பொருந்தி கொண்டான், இவர்களும் அல்லாஹுவை பொருந்தி கொண்டார்கள். இவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். இந்த வசனத்துல முந்தியவர்கள் முதலாம் அவர்கள், முஹாஜிர்கள் அன்சாரிகள். அடுத்து அல்லாஹ் நம்மை சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறான்? நன்மையில் இவர்களை பின்பற்றியவர்கள். அப்ப சஹாபாக்கள் புறத்திலிருந்து மார்க்கம் என்று நமக்கு எது வருகிறதோ அதுல தான் நாம் அவர்களை பின்பற்றணும். புரியுதா இல்லையா? அவர்களும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் அவர்களிடத்தில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகளோ அல்லது அவர்களிடத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தவறுகள் இருக்குமே ஆனால் அந்த தவறுகளை நாம் அவர்களை பின்பற்றக்கூடாது. புரியுதா? இதுதான் நம்முடைய சலஃப் மன்ஹஜ் என்பது. சலஃபின் மன்ஹஜ் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய வழிமுறை என்று சொன்னால் இதுதான். நாம் முழுமையாக பின்பற்றுவதற்கு தகுதியானவராக யாரை ஏற்றுக்கொள்கிறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான். புரியுதா இல்லையா? சஹாபாக்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் மார்க்க விஷயங்களில், நன்மையான விஷயங்களில். அவர்கள் புறத்திலிருந்து ஏதாவது தவறுகளோ அல்லது மனிதர்கள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு மத்தியில் நடந்த சண்டை சச்சரவுகளில் நாம் அவர்களை பின்பற்றுவதில்லை. புரியுதா? யாரெல்லாம் சஹாபாக்களை விமர்சனம் செய்கிறாங்களோ, சஹாபாக்களை அறவே பின்பற்றக்கூடாது, சஹாபாக்களை பின்பற்றுவது இன்னும் ஒரு தக்லீது என்பதாக சொல்லி விமர்சனம் பண்ணுறாங்களோ, அவர்களுடைய விசித்திரமான குணம் என்னவென்றால், நல்லா புரிஞ்சுக்க நான் சொல்றத, அவங்களுடைய விசித்திரமான, அதாவது விளையாட்டுத்தனமான நகைப்புக்குரிய குணம் என்னவென்று சொன்னால், நல்ல விஷயங்களெல்லாம் சஹாபாக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. எப்படி தக்வாவுடைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், இபாதத்து, ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சஹாபாக்களுடைய கருத்தை சொல்ல மாட்டாங்க, கருத்தை எடுத்துக்கவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. அவங்களுக்குள்ளார சண்டை வந்து ஒருத்தர் ஒருத்தரை வெட்டிக்கும் போது, குத்திக்கும் போது, சண்டை போட்டுக்கும் போது அப்போ என்ன சொல்லுவாங்க, ஏன் சஹாபாக்களே சண்டை போடலையாம்பாங்க. இப்படி சஹாபாக்களே சண்டை போட்டுக்கிறாங்க, உம அலியும் உஸ்மானும் சண்டை போடலையா, ஆயிஷாவும் அலியும் சண்டை போடலையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே ஆதாரம் எடுப்பாங்க? செய்கிற தப்புக்கு ஆதாரம் எடுப்பாங்க. இப்போ எவ்வளவு கிறுக்குத்தனமான காரியம் பாருங்க. நம்ம சொல்கிறோம் நன்மையில் அவங்கள ஆதாரமாக எடுங்கிறோம், எடுக்கக்கூடாதான். செய்கிற பாவத்துக்கு தப்புக்கும் ஆதாரமாக தேடுறாங்க. புரியுதா இல்லையா? இதுதான் வந்து நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. யாரெல்லாம் இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய நேரான இந்த பாதையிலிருந்து விலகி போகிறாங்களோ கண்டிப்பாக அவர்களுடைய சொல்லில் செயலில் நீங்கள் இன்றோ அல்லது நாளையோ முரண்பாடுகளை பார்த்தே தீர்வீர்கள். நமக்கு பாதுகாப்பான வழி அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாமில் கொடுத்தது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ, குர்ஆன் சுன்னாவுடைய வழிமுறையும் சஹாபாக்களுடைய வழிமுறை. இந்த விட்டு யார் வெளியே போனாலும், எந்த காலத்தில் வெளியே போனாலும், எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்து வெளியே போனாலும் சரி, என்னுடைய அறிவு ரொம்ப மிகச்சிருச்சு, நான் கரைச்சி குடிச்சிட்டேன், எனக்கு கடல் மாதிரி அறிவு, இனிமே நான் எந்த சஹாபியுடைய ஹதீஸையும் விளக்கத்தையும் பார்க்க வேண்டிய அவசியமே எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போனான்னா அடுத்த நிமிஷமே அடி முட்டாளாயிடுவான், சரக்கே மண்டையில் இல்லாத அளவுக்கு ஆகி போயிடுவான். அல்லாஹ் அந்த மாதிரி ஆக்கிடுவான். புரியுதா இல்லையா?